மகாபாரத யுத்தத்தில் பலரை வீழ்த்திய அர்ஜுனன் கர்ணனை மட்டும் வீழ்த்த முடியவில்லை. karnan அபார வீரராக இருந்ததுடன் உயிரை காக்கும் கவசம் மற்றும் குண்டலமும் அவனுக்கு இருந்தன. இந்திரன் தன் மகன் அர்ஜுனனை பாதுகாக்கும் நோக்கில் கர்ணனிடம் அவன் கவச குண்டலத்தை தானமாக கேட்டார். தானத்தை மறுக்காத karnan தன் காவல் கவச அமைப்புகளையும் அர்ப்பணித்தார். கவச குண்டலம் இல்லாமல் இருந்த போதும் அர்ஜுனனால் கர்ணனை எளிதில் தோற்கடிக்க முடியவில்லை. அர்ஜுனனுக்கு உதவியாக தேரில் கிருஷ்ணரும் அனுமனும் இருந்தார்கள். எனினும் கர்ணனின் தர்மத்தின் பலனால் அர்ஜுனன் போரில் வெற்றியை சிரமமாகவே பெற்றான். இறுதியில் கர்ணனின் தர்மத்தின் புனித சக்தியை தானமாக கேட்டு கிருஷ்ணர் கர்ணனிடம் கையேந்தி நிறைந்தார். அது மரணத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போதும் karnan தானத்தை மறுக்காமல் அளித்தார். தன்னுடைய நண்பன் துரியோதனனுக்காக மரணத்தை அறிந்திருந்தும் போரின் களத்துக்குச் சென்ற மாபெரும் வீரன்தான் karnan.